பார்க்க அழகாக இருக்கிற அந்த உருண்டையை ஒரு முறை நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க, திரும்ப திரும்ப செஞ்சு பார்ப்பீங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கோலா உருண்டை. ஒரு கப் ஊற வச்ச கடலைப்பருப்பு, 2 வரமிளகாய், சீரகம், மிளகு 1 ஸ்பூன் எல்லாம், சோம்பு 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் தேங்காய், 10 சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் கசகசா, பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைச்சி தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. தனியாக பேஸ்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் சிக்கனையும் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி கடலைப்பருப்பு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதமான தீயில எண்ணெயில் பொரிச்சிடுங்க. சூப்பராக சுவையான சிக்கன் கோலா ரெடி. சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. Thank you.